வணக்கம் அன்பு நண்பர்களே. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்கள்ல கனமழை பெஞ்சிருந்துச்சு. கடந்த பதினேழு பதினெட்டாம் தேதிகள்ல பெய்த அந்த கனமழையில ஏராளமான மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. கன்னியாகுமரியோட ஒப்பிடும்போது திருநெல்வேலி, தூத்துக்குடி, அதாவது தாமிரபரணி நதி பாய்ந்தோடக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாயிருந்தாங்க. ஏராளமான வீடுகள், நிலபுலன்கள், சொத்துக்கள்லாம் சேதமாயிருந்துச்சு. இந்த நிலையில தான் அப்படியான மக்களை சந்திச்சு ஆறுதல் கூறுறதுக்காக தளபதி விஜய் சென்னையில இருந்து விமானம் மூலமா புறப்பட்டு அங்கிருந்து நேர தூத்துக்குடி வந்தார். தூத்துக்குடி ஏர்போர்ட்ல இறங்கினவரு அங்கிருந்து திருநெல்வேலிக்கு கார்ல போய் கேடிசி நகர் பகுதியில சற்றேறக்குறைய ஒரு நானூறு குடும்பங்களுக்கு உதவிகளும் நலத்திட்டங்களும் வழங்கினார். ஆனா பக்கத்திலேயே திருநெல்வேலியில இருந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் தொலைவுல நாகர்கோவில்ல ரொம்ப விறுவிறுப்பா ஷூட்டிங்ல நடிச்சிட்டு இருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். ரஜினி இப்படி செய்யலாமாங்க? என்னங்க இது? என் ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது தமிழல்லவான்னு பாடினவரு ரஜினி. தமிழர்களுக்கான எந்த பிரச்சனையிலுமே ரஜினி குரல் கொடுத்ததில்லை அப்படிங்கிறது நீண்ட காலமா அவர் மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ரஜினி பொதுவா வெளியில வர்றதும் கிடையாது, எந்த விதமான பொது களத்துல மக்கள் மத்தியில போய் மக்கள் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கறதும் கிடையாது. ஆனா ரஜினி ஒரே ஒரு விஷயத்துக்கு வந்தாருங்க, அதே விஷயத்துக்கு விஜயும் வந்தார். அந்த ரெண்டு கோணத்தையும் ஒரு செய்தியாளனா நான் உங்க முன்னாடி விவரிக்கிற ஒரு கடமை இருக்கிறதா நான் நினைக்கிறேன். அது என்ன சம்பவம்னா, தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்துச்சு. பதிமூன்று பேர் துள்ள துடிக்க உயிரிழந்திருந்தாங்க. இந்த சம்பவத்துக்கு திடீர்னு பார்த்தா விஜய் வந்துட்டாரு நேர்ல. ஆனா அவர் வர்றாருன்னு செய்தி குறிப்பு கொடுக்கல, காவல்துறைக்கு தெரியாது, யாருக்குமே தகவல் இல்லை. அங்க பதிமூன்று பேர் இறந்ததுல சில வீடுகள்ல இரவோட இரவா போய் நடிகர் விஜய் பார்த்து ஆறுதல் சொன்னதோட சில குறிப்பிட்ட அளவு நிதி பங்களிப்பையும் செஞ்சார். அங்க தூத்துக்குடியில ஒரு சாதாரண டீ கடை வச்சிருக்கக்கூடிய அந்த விஜயினுடைய ரசிகர் டூ வீலர் ஓட்ட, அந்த டூ வீலர்ல பின் சீட்ல தன்னோட முகத்தை இப்படி மறைச்சபடியே போயிருந்தாரு விஜய். அங்க போய் ஏன்னா அடையாளம் தெரியாம இருக்கிற மக்கள் கூட்டம் கூடிடக்கூடாது, ஏன்னா அது ஒரு சென்சேஷனல் டைம் அப்படிங்கறதுனால விஜய் சத்தமே இல்லாம போய் அந்த உதவியை செஞ்சுட்டு திரும்பி வந்தார். ஆனா அதே தூத்துக்குடிக்கு இது வரைக்கும் எந்த காலத்துக்கும் வெளியில வராத ரஜினியும் வந்தார். அந்த நேரத்துல இன்றைக்கு திமுக மிகப்பெரிய புள்ளியா இருக்கக்கூடியவர் திமுகவினுடைய மாநில மீனவரணி செயலாளராகவும் இருக்காரு ஜோசப் ஸ்டாலின். அவர் தான் இப்ப ரஜினி ரசிகர் மன்றத்தினுடைய தூத்துக்குடி மாவட்ட செயலாளர், ரஜினி வச்சிருந்தக்கூடிய அவருடைய அமைப்பினுடைய மாவட்ட செயலாளராகவும் இருந்தார். அவர் ரஜினி வர்றதுக்காக ஒரு தடபுடல் ஏற்பாடு, அந்த உயிரிழந்தவர்களுக்கெல்லாம் நிதி உதவின்னு சற்று ஏறக்கூடிய ஒரு ரெண்டு மூன்று கோடி ரூபாய் அளவுக்கு அவர் கை காசை போட்டு நிதி கொடுத்தாரு ரஜினி முன்னிலையில வச்சு கொடுக்கறதுக்காக. ஆனா அதுல கூட செய்தியாளர்கள் கேட்ட கேள்வியில டென்ஷன் ஆகி அந்த ரூபாயை கூட அவர் கையால வழங்காம போயிட்டாரு நடிகர் ரஜினி. அது மட்டும் இல்லாம இப்படி எல்லாம் போராடுனீங்கன்னா தமிழ்நாடு சுடுகாடாயிரும் அப்படின்னு சொல்லி அந்த மக்களுடைய போராட்டத்தையே கொச்சப்படுத்தியும் பேசிட்டு போயிட்டார். அதுவரை வெளியிலே வராத ரஜினி மக்களை சமாதானப்படுத்துறதுக்காக அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்களால அனுப்பி வைக்கப்பட்டதா பெரிய சர்ச்சையும் எழும்புச்சு. ஆனா அந்த சம்பவத்துக்கு மட்டும்தான் முத முதல்ல ரஜினியே வெளியில வந்த ஒரு விவகாரம். அவர் உள்ளதை சொன்னாரா, யாரும் சொல்ல சொன்னதை வந்து சொன்னாரா அப்படின்னு கேள்வி எழும்புற அளவுக்கு ரஜினி அந்த விஷயத்துல பேரையும் கெடுத்துக்கிட்டார். அதற்கு பின்பும் வழக்கம் போலவே ரஜினி எந்த பொது நிகழ்விலையும் முறையா போய் கலந்துக்கிறதும் கிடையாது. அவர் நடிகர், சிறந்த நடிகர், கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளை கடந்தவர் தன்னுடைய வாழ்நாள்ல. அதுல பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துல அவர் நடிக்க தொடங்கி வேற எந்த நடிகனுக்கும் இல்லாத தகுதி ரஜினிக்கு இருக்கு. பிளாக் அண்ட் ஒயிட்ல நடிக்க ஆரம்பிச்சாரு, கலர் படங்கள்ல நடிச்சாரு. அதற்கு பின்பு த்ரீ டி அனிமேஷன் படம் கோச்சடையான் மாதிரியான காட்சிகளும் அவருக்கு தான் வாய்த்தது. விஜய் ரஜினி அளவுக்கு ஒரு தமிழ் இண்டஸ்ட்ரியில இவ்வளவு நீண்ட காலம் பயணிக்கக்கூடிய ஒரு சூப்பர் ஸ்டார்னு யாருமே கிடையாது. இப்படி ஏராளமான விஷயங்கள் நம்ம ரஜினியை பத்தி சொன்னா கூட ரஜினி கொஞ்சம் மனசாட்சியோட செயல்படலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம பேசுறோம். வேட்டையன் ஞானவேல் இயக்கத்துல ஜெய்பீம் அப்படிங்கக்கூடிய ஒரு வெற்றி படத்தை கொடுத்த ஞானவேல், அவரும் ஒரு பத்திரிகையாளராக இருந்தவர். அவருடைய இயக்கத்துல வேட்டையன் படத்துல கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. இதுக்காக கன்னியாகுமரியில தான் தங்கியிருக்காரு ரஜினி. இது செகண்ட் ஷெட்யூல். ஏற்கனவே ஒரு ஷெட்யூல் இங்க ஷூட்டிங்கை முடிச்சுட்டு கிளம்பி போயிட்டாரு. திரும்பியும் ஷூட்டிங் வந்திருக்காரு. நடிக்க வந்திருக்கக்கூடிய ரஜினி பக்கத்துல நடக்கக்கூடிய மக்களுடைய வேதனைகளை, விளிம்புகளை, அழுகுரலை, அழுகைய, அவங்களோட சோகத்தை எட்டி கூட போய் பார்க்கல. ஏன் பார்க்கணும்? நடிகர் ரஜினி ஏன் போய் பார்க்கணும்? அவர் நடிகருங்க. பாரதியார் சொல்ற மாதிரி எமக்கு தொழில் கவிதைங்கிற மாதிரி அவருக்கு தொழில் நடிப்பு. ஒரு பாட்டுக்கு நடிச்சுட்டு போட்டுவேன், அவர் ஏன் போய் பார்க்கணும் அப்படின்னு நம்ம கேட்கிறோம். ஆனா ரஜினிக்குள்ள ஒரு ஆசை, அரசியல் ஆசை, அபிலாஷைகள் கடந்த ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு வரை இருந்துச்சு. ஏன்னா இந்த தமிழர்களுக்காக, தமிழ் மண்ணுக்காக, தமிழ் மக்களுக்காக அவர் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகள் தமிழ் மண்ணை, தமிழ் நிலப்பரப்ப ஒரு கொதிநிலையிலே வச்சிருந்தார். ஆனா அப்படிப்பட்ட ரஜினி வெறுமனே நடிகர் தாங்கண்ணா, என் தொழில் நடிகன்ங்க, நான் நடிக்கிறேங்க, அவ்வளவுதான் அப்படிங்கக்கூடிய ஒரு சுருங்கிய வடிவமாக ரஜினி ஒரு சுருங்கிய மனத்தன்மை கொண்டவராக இமயமலையில போய் யோகா பண்ணுவாரு, தியானம் பண்ணுவாரு, ஆன்மீகத்துல உச்சமா இருப்பாரு. ஆன்மீகம் எதுன்னா தன்னை மறந்த அடுத்தவனை பற்றியும் சிந்திக்கிறதும் அடுத்தவனுடைய வலியும் வேதனையும் புரிஞ்சுக்கிறதா. அந்த வலியும் வேதனையும் ரஜினியால் புரிந்து கொள்ள இயலவில்லை, விஜயால் புரிந்து கொள்ள முடிகிறது. வசூல்ல யாரு மிஞ்சினாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு படங்கள்ல ஜெயிலர் டாப்பா, லியோ டாப்பா, லியோ டாப்பா, ஜெயிலர் டாப்பா, அல்லது வாரிசு டாப்பா, துணிவு டாப்பா, அதையெல்லாம் விட மக்கள் பணியில் விஜய் முந்துகிறார் அப்படிங்கிறதா தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதனால்தான் விஜயை பிடித்தவர்கள் ஒவ்வொரு வீடுகளிலும் இருக்காங்க. ரொம்ப குறிப்பா முக்கியமான விஷயம் சொல்றேன், நான் விஜய் ரசிகர் இல்லை. சோ நம்ம இந்த வீடியோ மூலமா ரஜினி விஜயை பார்த்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு தகவலோடு மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.